யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலானது ஓய்வூதியர்களுக்கு பயன் தரக்கூடிய பல்வேறு தகவல்களை தொடர்ச்சியாக வழங்கி வருகிறது. இதன் அடிப்படையில் ஓய்வூதியர்களே, உங்களுக்கு தொடர்ச்சியாக உங்களுடைய துறை சம்பந்தமான புதிய தகவல்கள், அதே நேரம் பயன்மிக்க தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். அத்தோடு எங்களுடைய சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் அதனுடைய நோட்டிஃபிகேஷனை பெறக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு தகவலையும் உங்களுக்கு வழங்கி, இன்று ஒரு முக்கியமான தகவலை பார்க்க இருக்கின்றோம். ஓய்வூதியர் ஆர்ப்பாட்டத்தில் என்ற ஒரு விடயத்தை இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதாவது 2025ஆம் ஆண்டு புதிய அரசாங்கத்தினுடைய முதலாவது வரவு செலவு திட்டம் உங்களுக்கு நினைவிருக்கும். 2025ஆம் ஆண்டு இந்த வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் ஓய்வூதியர்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கி வந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஆரம்பித்த ஒரு வரவு செலவு திட்டமாக இது இருந்தது. இதன் அடிப்படையில் இந்த 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டின் பின்பு, அதாவது 2025 மற்றும் அதன் பின்பு ஓய்வு பெறுவோருக்கு எவ்வாறான நலன்கள் வழங்கப்பட இருக்கிறது என்பது சம்பந்தமான விரிவான ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டு வரவு செலவு திட்டத்தில் இதுக்கு போதுமான அளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இது சம்பந்தமான வீடியோக்கள் எங்களுடைய யூடியூப் சேனல்ல காணப்படுகிறது. அவற்றை நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். அத்தோடு இது ஒரு வகையான நலன், 2025 மற்றும் அதன் பின்பு ஓய்வு பெற இருக்கின்றவர்கள் தொடர்பான நலன்கள். அதே நேரத்தில் 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதிக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கி வந்த பிரச்சனை ஒன்றுக்கு தீர்வு காணும் முகமாக அந்த வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான பல வீடியோக்கள் நாங்கள் அப்லோட் செய்திருக்கின்றோம். அதனையும் நீங்கள் பாருங்கள். அதாவது 2020 1/1 அதற்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு 2025, 26, 27 என்று சொல்லுகின்ற 3 வருடங்களில் தொடர்ச்சியாக நலன்களை பெற்றுக் கொடுப்பதன் மூலமாக ஓய்வூதிய முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை இந்த காலப்பகுதியில ஓய்வு பெற்றவர்கள் சம்பந்தமாக அரசாங்கம் 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்துல எவ்விதமான நலன்களையோ அல்லது கருத்துக்களையோ முன்வைக்க இல்லை. இதன் காரணமாக இக்காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்கள் தொடர்ச்சியாக பல ஆர்ப்பாட்டங்களில் 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் வந்ததிலிருந்து அவர்கள் பல ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். இதன் விளைவாக அரசாங்கம் ஓய்வூதிய சங்கங்களூடாக பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது. இதன் போது இவர்களுக்கு எவ்விதமான ஓய்வூதிய முரண்பாடுகளும் இல்லை என்று அரசாங்கம் கூறியிருந்தது. இருப்பினும் மனிதாபிமான ரீதியாக இவர்களுடைய பிரச்சனைகளை பார்த்து 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஏதாவது நலன்களை பெற்றுக் கொடுப்பதற்கு முயற்சிப்பதாக இந்த ஆர்ப்பாட்டங்கள் நிறைவுக்கு வந்திருந்தது. இருப்பினும் 2026 வரவு செலவு திட்டத்தில் மீண்டும் இவர்களுக்கு வந்து எவ்விதமான நலன்களும் விசேடமாக அறிவிக்கப்படவில்லை. இதன் காரணமாக 2020 ஜனவரி 2லிருந்து 2024 12/31 வரையான காலப்பகுதியில் ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்கள் வந்து மீண்டும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்கு தீர்மானித்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து பத்தரமுல்லையில் நடைபெற்றிருக்கிறது. இதில் பல எண்ணிக்கையான ஓய்வூதியர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் கலந்து கொண்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்றும் கூறி வருகிறது. இதனுடைய நன்மைகள் எவ்வாறு இருக்கும் என்பது சம்பந்தமாக நாங்கள் அடுத்த கட்டமாக எங்களுடைய வீடியோக்களில் பார்க்க இருக்கின்றோம். ஏனைய காலங்களில் ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களும் நீங்கள் உங்களுடைய அமைப்புகள் ஊடாக நலன்களை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இது சம்பந்தமாக கிடைக்கப்பெறுகின்ற தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். மேலும் இதே போன்ற பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.